ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போட்டு சீட்டு மூலமாக GRTயில் வாங்கின நகைகள் தாங்க இது. இது எல்லாமே என்னுடைய நகைகள் கிடையாதுங்க. நான் சொன்னதை வச்சு சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி இப்போ வந்து இவ்வளோ பொருள் வாங்கியிருக்காங்க. என்னுடைய சிஸ்டர் தாங்க, என்னுடைய அக்கா ஒருத்தங்க. ஸோ அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் தான் இது. ஸோ நான் வந்து இப்படி வீடியோவில் நான் வந்து போடலான்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க. ஏன்னா இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என் வீடியோ அவங்க பார்த்துருக்காங்க, நான் சொன்னதை வச்சு தான் அவங்க வந்து சீட்டு போட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வாங்கின திங்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு லைவில் காமிச்சா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா அவங்க சீட்டு போட்டு வாங்கினது தான். சிறுக சிறுக சேர்த்தி வாங்கியிருக்காங்க. என்ன பொருள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாங்க. திரும்பவும் சொல்லிக்கிறாங்க, ஒரே நாளில் கொண்டு போய் பணம் கொடுத்து வாங்கலைங்க, சீட்டு போட்டு தான் வாங்கினோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஷோ ஆஃப் வீடியோ கிடையாது, ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ் பற்றி பார்த்துருவோங்க. இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா GRTயில் வந்து 5000 ரூபாய் 5000 ரூபாய் வந்து மாதம் மாதம் சீட்டு போட்டு வாங்கினாங்க.
அங்க.
அவங்களுக்கும் வந்து அந்த 5000 ரூபாய் கட்டுறது ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருந்தது, ஒரு சவாலானே சொல்லலாம். அவங்க பார்த்திங்கன்னா சில டைம் அந்த மந்த் எண்டில் கூட கட்டுவாங்க. அந்தளவுக்கு தான் கஷ்டப்பட்டு சேர்த்து கட்டினாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து 1.5 பவுன் நெக்லஸுங்க. அதாவது அந்த பேக் செயின் இல்லாமல் 1.25 பவுன், அதாவது 12 கிராம் இருந்திருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா பேக் செயின் 2 2 கிராம் சேர்த்து வாங்கியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா 1.5 பவுன் இந்த நெக்லஸ் வந்து டோட்டலாக 1.5 பவுனுக்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாடல் எனக்கு அவங்க வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் காமிச்சாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த மாடல் நெக்லஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் சுடிதாருக்கும் வியர் பண்ணிக்கலாம். எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களும் இது வந்து போட்டோம்னா சிம்பிளாக நீட்டாக தெரிவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அதில் பால் பாலாக இருக்கிறது ரொம்ப ஹைலைட்டு. அந்த செயினோட அட்டாச் ஆகி அந்த பால் பாலாக இருக்கிறது பாருங்கள், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. டாலரும் அட்டாச்சு, எங்கேயுமே மூவ் ஆகாத மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து ரேட் ரொம்பவே அதிகமாயிருச்சு. அப்போ வந்து அவங்க வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்கியிருக்காங்க. உண்மையாலுமே இந்த கோல்டு நம்ம வந்து போட்டுக்கவும் செய்ய முடியுது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்லேயும் நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சிறுக சிறுக சேர்த்து வச்சு நம்மளாலேயும் ஒரு பொருள் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இது வந்து எனக்கு இந்த நெக்லஸ் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது காமிச்சாங்க எனக்கு உடனே. அப்போவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு சீட்டு போட்டு நம்ம சொல்லியும் சீட்டு போட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கூட நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்டெல்லாம் பார்க்குறப்போ அதுக்கெல்லாம் வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம நல்ல விஷயத்தை நம்ம வந்து 4 பேர்த்துக்கு சொல்கிறப்போ அதை எடுத்துக்கிட்டு நம்மளை வந்து சொல்கிற அந்த பாயிண்ட்டும் வந்து அவங்களுக்கு ஓகேன்னு சொல்லிப்பட்டு அவங்க வந்து ஒரு சீட்டு போட்டு நகை வாங்குறாங்க, அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேங்க இந்த வீடியோவில் மூலமாக. இந்த பெண்டன்ட்டு பாருங்கள் அட்டாச்சாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு இந்த ஹாரம் நெக்லஸ்க்கெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த டைப்பில் இருக்குது. அது வந்து பெரிய சைஸாக இருக்கும் ஹாரமுக்கு, இது கொஞ்சம் குட்டி டைப்பு. ஸோ நம்மக்கிட்ட ஹாரம் ஏதாவது இருந்ததுன்னா கூட நம்ம அதை போட்டுட்டு இது மேலே நம்ம வந்து நெக்கு ஒட்டி போட்டுறப்போ உங்களுக்கு ஒரு செட்டாக கூட இருக்குங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. யாரால இது மாதிரி வந்து சீட்டு போட்டு GRTலாம் வந்து நெக்லஸ் வாங்கியிருக்கீங்க, இந்த மாடல் யாராவது வச்சுருந்தீங்கன்னா கூட எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வாங்கினதுக்கப்புறம் அடுத்ததாக ஒரு சீட்டும் போட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு இயரிங் வாங்கியிருக்காங்க. என்ன இயரிங் அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட இதை ஷோ பண்ணுறேங்க.
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிராம் விட கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. இது வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு அதாவது பால் பால் டைப்பில் ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க பார்த்திங்கன்னா இன்னும் அப்படியே வச்சுருக்காங்க, புதுசு மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜுவல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வாங்கின மாதிரி தான் இருக்கும். எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்க. ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து நான் முன்னாடியே காமிச்ச மாதிரி இந்த நெக்லஸ் ஃபஸ்ட் வாங்கியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த இயரிங் வாங்கியிருந்தாங்க, 4 கிராம் குரியதுங்க. ஸோ இதுக்கு அவங்க வந்து ஒரு ஜிமிக்கும் வச்சுருக்காங்க, அது GRTயில் வாங்கினது தான். ஸோ நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அவங்க என்னென்ன GRTயில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நான் போஸ்ட் பண்ணுறேங்க. அதாவது இந்த காலத்தில் யாருமே நமக்கு வந்து நகை காமிக்கிறதே, அதாவது ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மக்கிட்ட வந்து ஷோ பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அது வந்து அவங்க வந்து இது நான் வாங்கியிருக்கேன், இதே போல் எல்லாருமே பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோக்காக வந்து அவங்களுடைய ஜுவல்ஸ்லாம் எடுத்து அவங்க வந்து வீடியோவை எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஸோ அந்த கண்டென்ட் தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேங்க. இது மாதிரி எத்தனை பேர் யாருங்க பண்ணுவா அந்த காலத்தில்? கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ மூலமாக அந்த அக்காவுக்கும் நான் ரொம்பவே thanks சொல்லிக்கிறேங்க. இது மாதிரி நல்ல மனசு இருக்கவங்க எத்தனை பேர்னு எனக்கு தெரியல. எனக்கு இது வரைக்கும் யாரும் இது மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணதும் இல்லை, இது மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததும் கிடையாதுங்க. உண்மையாலுமே எனக்கு இப்படி ஒரு அக்கா வந்து கிடைச்சதுக்கு உண்மையாலுமே நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை நிறைய பேர் தொடர்ந்து பார்த்துட்ருப்பீங்க, அவங்களுக்கு தெரியும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டு நகை வாங்குங்க. ஏன்னா இப்போ வந்து நகை விற்கிற ரேட்டுக்கு ஒரு சவரன் வாங்கினா கூட எக்ஸ்ட்ரா 8,000லேருந்து 10,000 ரூபாய் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் மிச்சம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுக சிறுக சேர்த்துறதுனால நம்மளுக்கு ஒன்றும் பெரிய வந்து ஒரு பாரமாகவும் இருக்காது, ஒரு பவுன் நகை வாங்கணும் வருஷம் கூடி அப்படிங்கிறது. ஸோ அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப சீட்டு போடுங்கன்னு சொல்கிறது. ஸோ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி கூட நம்மளால் வாங்கிக்கலாம், நம்மளாலேயே பொருள் சேர்த்த முடியும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணும். அது மட்டும் இல்லை, ஒரு மோட்டிவேஷனுக்காக தாங்க. மற்றபடி வந்து இது ஒரு ஷோவாக கிடையவே கிடையாதுங்க. ஓகேங்க வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் என்னென்ன பொருள்கள் வந்து இருக்குது, வாங்கியிருக்காங்க, அந்த சிஸ்டர் என்னென்ன வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.